أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. உஸ்வத்துன் ஹஸனா இஸ்லாமிய மகளிர் கல்லூரியில் பேராசிரியராக பணிபுரியக்கூடிய ஆலிமா முர்ஷிதா உங்களுடன் 5நிமிட மதரசாவிலிருந்து ஒரு சிறிய தகவலை பகிர்ந்து கொள்கிறேன். ஆரம்பமாக இஸ்லாமிய வரலாறு. அண்ணலாரின் அழகிய தீர்ப்பு. அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபித்துவம் கிடைப்பதற்கு சில ஆண்டுகளுக்கு முன்னர் கஅபா ஆலயத்தை செப்பனிட வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. எல்லா கோத்திரத்தாரும் கட்டுமான பணியில் பங்கேற்றார்கள். ஆனால் ஹஜருல் அஸ்வத் என்ற கல்லை பொருத்துகின்ற நேரம் வந்தபோது முரண்பாடு ஏற்பட்டது. ஒவ்வொரு கோத்திரத்தாரும் இந்த சிறப்பு தமக்கே கிடைக்க வேண்டும் என விரும்பினார்கள். இதற்காக வாளேந்தி ஒருவருக்கொருவர் வெட்டி கொள்ளும் மோசமான நிலையும் உருவானது. இந்நிலையில் ஒரு முதியவர் முன்வந்து, நாளை அதிகாலையில் இந்த புனித ஆலயத்திற்கு முதன்மையாக யார் வருகிறாரோ அவரே இதற்கு தீர்ப்பு செய்வார். அந்த தீர்ப்பை நாம் ஏற்றுக்கொள்வோம் என்றார். இதை எல்லோரும் ஆமோதித்து ஏற்றனர். மறுநாள் அதிகாலையில் முதன் முதலாக அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே வந்தார்கள். அண்ணலாரை கண்ட அனைவருமே, இவர் நேர்மையானவர், இவரின் தீர்ப்பை நாங்கள் ஏற்போம் என்றனர். அண்ணலார் ஒரு போர்வையை கொண்டு வரச் செய்து அதில் ஹஜருல் அஸ்வத் கல்லை வைத்து ஒவ்வொரு கோத்திரத்தாரின் தலைவர்களையும் அழைத்து போர்வையின் ஒவ்வொரு மூலையையும் பிடித்து தூக்கச் செய்து அந்த கல்லை அதற்குரிய இடத்தில் அண்ணலார் தமது முபாரக்கான கரத்தால் பொருத்தினார்கள். இதன் மூலம் மிக பெரிய பிரச்சனை முடிவுக்கு வந்தது. இரண்டாவதாக அண்ணலாரின் அற்புதம். 100 வயதிலும் நரை இல்லை. அம்ரு இப்னு சாலபா ஜுஹுனி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, நான் சியாலா என்ற இடத்தில் அண்ணலாரை சந்தித்து இஸ்லாத்தை ஏற்றேன். அப்போது நபி அவர்கள் தமது திருக்கரத்தை எனது தலையில் தடவினார்கள். ஹல்ரத் அம்ரு ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தமது 100வது வயதில் இறப்பெய்தினார்கள். என்ன ஆச்சரியம்! அப்போது அவர்களின் தலையில் ஒரு நரை கூட இல்லை. மூன்றாவதாக ஒரு ஃபர்லை பற்றி. ஃபஜர் மற்றும் அசரில் பேணுதல். சூரியன் உதயமாகும் முன் ஃபஜரையும் சூரியன் மறையும் முன் அசரையும் தொழுபவர் ஒருபோதும் நரகம் செல்ல மாட்டார் என நபி அவர்கள் கூறினார்கள். நான்காவதாக ஒரு சுன்னத்தை பற்றி. இம்மை மறுமை சிறக்க துஆ. அடியான் அல்லாஹ்விடம் கேட்கும் துஆக்களில் மிக சிறப்பான துஆ இதுவாகும் என அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இயம்பினார்கள், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் முஆஃபாத ஃபித் துன்யா வல் ஆஹிரா. பொருள், யா அல்லாஹ், இம்மை மறுமையில் சுகத்தையும் நன்மைகளையும் உன்னிடம் வேண்டுகிறேன். ஐந்தாவதாக ஒரு முக்கிய அமலின் சிறப்பு, பெண்கள் பேண வேண்டியவை. ஒரு பெண் ஐவேளை தொழுது ரமலான் மாதம் நோன்பு வைத்து தனது கற்பை பாதுகாத்து கணவனுக்கு வழிபட்டு நடப்பாளானால் மறுமையில் அவளிடம் சொர்க்க வாசல்களில் நீ விரும்பிய வாசலில் நுழைந்து கொள் என கூறப்படும் என்பதாக நபியவர்கள் கூறினார்கள். ஆறாவதாக ஒரு பாவத்தை பற்றி, ஒப்பந்தம் மற்றும் சத்தியத்தை முறித்தல். குர்ஆனில் அல்லாஹு தாலா கூறுகிறான், யார் அல்லாஹ்விடம் செய்த வாக்குறுதியையும் தமது சத்தியங்களையும் அற்ப விலைக்கு விற்கிறார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக மறுமையில் யாதொரு பாக்கியமும் இல்லை. அல்லாஹ் அவர்களுடன் பேசவும் மாட்டான், இன்னும் மறுமை நாளில் அவன் அவர்களை பார்க்கவும் மாட்டான், அவர்களை தூய்மைப்படுத்தவும் மாட்டான். மேலும் அவர்களுக்கு நோவினை மிக்க வேதனை உண்டு. ஏழாவதாக உலகத்தை பற்றி, உலகத்தை திருப்தி கொள்ளாமல் இருத்தல். குர்ஆனில் அல்லாஹு தாலா கூறுகிறான், நிச்சயமாக எவர்கள் நம்முடைய சந்திப்பை சிறிதும் நம்பாது இவ்வுலக வாழ்க்கையை விரும்பி அதனை கொண்டு திருப்தி அடைந்து விட்டார்களோ அவர்களும், இன்னும் எவர்கள் நம் வசனங்களை புறக்கணித்துவிட்டு பாராமுகமாக இருக்கின்றார்களோ அவர்களும், இத்தகையோர் தேடிக்கொண்ட தீய விளைவின் காரணமாக இவர்கள் தங்குமிடம் நரகம்தான். எட்டாவதாக மறுமையை பற்றி, மறுமையின் காட்சி. அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மறுமையின் அபாயகரமான நிகழ்வுகளை நான் அறிந்தது போன்று நீங்கள் அறிந்து கொண்டால் உங்கள் சிரிப்பு குறைந்து அழுகை மிகைத்துவிடும் என்றார்கள். ஒன்பதாவதாக நபி வழி மருத்துவம், வயிற்று வலிக்கு தேன் மருத்துவம். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்த ஒருவர் தம் சகோதரனுக்கு வயிற்று வலி என கூறினார். அதற்கு அண்ணலார் தேன் கொடுக்கும்படி கூறினார்கள். அவர் அவ்வாறு சென்று தேனை கொடுத்துவிட்டு மீண்டும் வந்து முறையிட்டார். மறுபடியும் தேனை கொடுக்கும்படி அண்ணலார் கூறி அனுப்பினார்கள். இவ்வாறாக 3 தடவையும் அவர் வந்து தேனை கொடுத்தும் குணமாகவில்லையே என முறையிட்டார். அண்ணலார் அவர்கள் தேநீர் நிவாரணம் உண்டு என்பதாக குர்ஆனில் அல்லாஹ் உண்மையிலேயே கூறியுள்ளான். அவ்வாறிருக்க எப்படி குணமாகாமல் இருக்கும்? ஆகவே மீண்டும் ஒரு முறை தேனை கொடுக்கும்படி கூறினார்கள். பிறகு 4வது தடவையாக தேனை கொடுத்ததும் வயிறு வலி முற்றிலும் குணமானது. பத்தாவதாக அண்ணலாரின் அறிவுரை, அல்லாஹுவிற்கு தலை வணங்குங்கள், அல்லாஹு தாலாவை மகிமைப்படுத்துங்கள், அவனுக்கு தலை வணங்குங்கள், அவன் உங்கள் பாவங்களை மன்னித்திடுவான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு.